சுட்டும் விழி சுடரே என் இதயம் சுடரே என் இதயம் பத்திக் கொண்டதே. ஓ சட்டப்பையில் உன் பாதம் தொட்டு தொட்டு உரச என் இதயம் பத்திக் கொண்டதே.
ஆல்ரெடி ஒன்று இப்போ தான் போக்சோ சட்டத்தில் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இனி இவங்க எப்போ போகிறாங்கன்னு தெரியல. இந்த வீடியோவில் இருக்கிறவங்கள பற்றி நான் செப்பரேட்டாக சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும். என்ன அப்படின்னா, எனக்கு வந்து மோஸ்ட்லி வந்து எப்போவாவது ஒரு டைம் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து வரும். நான் வந்து அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து பேரண்ட்ஸ் கிட்ட ஒன்று சொல்லணும் போல இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து இமீடியட்டாக இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். என்ன அப்படின்னா, நம்ம கோவிட் டைமில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஃபோன் வந்து கையில் கொடுத்துருந்துருப்போம். அது வந்து கோவிட் காலகட்டம்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து எத்தனை பேரண்ட்ஸ் நம்ம வந்து அந்த ஃபோனை வந்து ரிட்டன் வாங்கணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த ஃபோனை வந்து நம்ம ரிட்டன் கிடையாது, வாங்கவே இல்லை. கோவிட் டைம்ல இருந்து குழந்தைங்க வந்து கண்டினியூஸாக ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு எல்லாரோட ஃபோன்லேயுமே வந்து எல்லா ஆப்ஸுமே அவைலபிளாக இருக்குது.
எந்த வயசு காரங்களும் அதிகமா இருக்காங்க?
எல்லா வயசுக்காரங்களும் என்னை பார்ப்பாங்க. எல்லா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லா பேருமே என்னுடைய டான்ஸு பர்ஃபார்மன்ஸு எல்லாத்தையுமே பார்த்து தான் நான் இவ்வளோ ஃபாலோவர்ஸுக்கு ஒரு ஆளாக இருக்கேன். நான் முதல்ல எல்லா யூடியூப் சேனல்காரனும் முதல்ல இதை.
அதே மாதிரி பேரண்ட்ஸே வந்து குழந்தைங்களுக்கு ஃபோனையும் கையில் கொடுத்து ரீசார்ஜும் பண்ணி கொடுத்து அதில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப் அப்படின்னு எல்லா ஆப்புமே பக்காவாக டவுன்லோட் பண்ணி கொடுத்து, அதே மாதிரி அந்த டேட்டா வந்து பத்தலை அப்படின்னா வீட்டில் ஒய்ஃபையும் ரெடி பண்ணி கொடுத்து நாலு விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபோனை கொடுத்துட்றோம். ஆனால் அதுக்கு பின்னாடி என்னெல்லாம் நடக்குதுங்கிறத நம்ம வந்து சரியாக வந்து நம்ம நம்ம வந்து கவனிக்கிறதே கிடையாது. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு வைரல் வீடியோ வந்து ஒன்று போயிட்டு இருந்துச்சு. என்னன்னா, ஸ்கூலில் டீச்சர் கேட்குறாங்க, உனக்கு என்னவா ஆகணும் அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு யூடியூபர் ஆகணும் அப்படின்னு சொல்ல தெரியாம அந்த பச்சை குழந்தை சொல்லுது, எனக்கு ஃபேஸ்புக் ஆகணும், எனக்கு வாட்ஸ்அப் ஆகணும், எனக்கு யூடியூப் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லுது. அதான் சொல்றேன்ல, இப்போ வந்து எதை பார்க்குறாங்களோ அதாவே தன்னைத்தானே மாத்திக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோவில் இந்த ஆண்டி இப்படி ஆடுறாங்க, நம்மளும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க ஒரு செகண்ட் கண்டிப்பாக யோசிப்பாங்க. பெரியவங்களே ஒரு விஷயம் பார்த்து ஒரு விஷயத்த பண்ணும்போது குழந்தைங்கள ஏமாத்துறோம், ஒரு விஷயத்த பார்த்து கண்டிப்பாக அதே மாதிரி பண்ணுவாங்க. நம்மளே வந்து நம்ம குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி ஃபோனும் கையில் கொடுத்து ரீசார்ஜும் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி எல்லாம் பாருப்பா அப்படின்னு என்கரேஜ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு பாட்டில் விஷத்தை வாங்கி குடிப்பான்னு சொல்கிறது ஒன்று தான். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க கிட்ட இருந்து ஃபோனை நம்ம வாங்குறது தான் வந்து பெட்டர் ஆப்ஷன் பேரண்ட்ஸ்க்கு. ஏன்னா அது வந்து முத்தி போயிடுச்சு அப்படின்னா குழந்தைங்க வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்க பாட்டுக்கு வீட்டிலேருந்து என்ன என்னை வந்து ஸ்ட்ரிக்டாக பார்த்துக்கிறாங்க, என்னை வந்து எனக்கு ஃப்ரீடம் இல்லை அப்படின்னு சொல்லி வீட்டிலேருந்து ஃபோனை மட்டும் தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ கூட கேரளாவில் நடந்துச்சுன்னு சொல்லி நான் ஒரு நியூஸ் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரெண்டு பசங்க வந்து எக்ஸாம் எழுத போன பசங்க ரெண்டு பேரும் மும்பை போயிட்டாங்க. ஏன்னா வீட்டில் அப்பா அம்மா ரொம்ப கண் கண்டிக்கிறாங்க, திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, ஃபோன் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறாங்க, அடிக்கடி படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வீட்டிலேருந்து போயிட்டே இருந்தாங்க அஸ்வதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப முத்தி போச்சு அப்படின்னா குழந்தைங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஆரம்பத்திலே வந்து தடுத்து தடுத்துருங்க. இப்போல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்க தலகாணி கடியில் ஃபோனு, எந்திரிச்சா ஃபோனு, வந்தா வந்தா ஃபோனு, நின்னா ஃபோனு, கடைக்கு போனால் ஃபோனு, ஸ்கூலுக்கு போகும்போது ஃபோனு, வரும்போது ஃபோனு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய நடந்துட்டுருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு கையில் ஃபோன் கொடுக்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் ஏதாவது உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா சாரி.